வணக்கம் மாஸ்டர், வணக்கம். என் பேர் பரணி, சென்னையிலேருந்து வரேன். நானும் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் இதை அட்டன் பண்ண ஒரு மீட்டிங் வந்தேன். ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணேன். நிறைய அட்டன் பண்ணல, ஒரு ரெண்டு கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுக்குள்ளே வந்து மாஸ்டரோட அந்த இன்வால்மெண்ட்டு, இந்த தந்திராவை பற்றின இன்வால்மெண்ட்டு ஒரு சுயநலம் கிடையாது. எல்லாத்தையும் அப்படியே கொடுக்கணும். நாம் நம் சொன்ன மாதிரி நான் பட்ட கஷ்டத்தை வந்து நான் நான் பட்ட கஷ்டத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இவர் பட்ட சந்தோஷத்தை, அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணணும். இதில் எந்த ஒரு பெரிய லாப நோக்கமோ எந்த ஒரு சுயநலமோ இல்லாமல் அப்படியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவர் பேச்சிலே தெரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் இந்த தந்திராவை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் எப்படி அவருக்கு கிடைச்சதுன்னா, அவர் உண்மையாக இருக்கார் இந்த விஷயத்தில். நல்லதை பற்றி சொல்கிறோம், இதில் வந்து எதுக்கு வந்து யோசிக்கணும், எதுக்கு வந்து பயப்படணும், எதுக்கு வந்து தயங்கணும் அப்படின்றதுல வந்து அவர் தெளிவாக இருக்கார். அது காரணம் வந்து அவர் குருவோட நல்லா பின்னி பிணைஞ்சு அவர் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டார். சரணாகதி அடைஞ்ச ஒரு குருக்கிட்ட சரணாகதி அடைஞ்ச ஒரு சீடர் வந்து எதை பற்றியும் பெருசாக யோசிக்க மாட்டார். அவர் நினச்சதை வந்து தைரியமாக அதை வந்து சொல்லுவார். அப்போது இதை வந்து இதை எல்லாம் வந்து எல்லா பயிற்சியும் வந்து இதை நோக்கி தான் இருக்குது, தந்திராவை நோக்கி தான் இருக்குது. எல்லா பயிற்சியும் இதை வந்து வலுப்படுத்துறதுக்காகவும் இதை தெளிவுபடுத்துறதுக்காகவும் இதில் வந்து ஆழ்ந்து போகணுன்றதுக்காகவும் தான் எல்லா பயிற்சியும் பண்ணுறாங்க. ஆனால் ப பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து இதை வந்து சொல்லாமல் விட்டுறாங்க, இதை வந்து மறைச்சிடுறாங்க. அது சுய லாபத்துக்காக இருக்கலாம், தன்னலத்துக்காக இருக்கலாம், வேறு எது ஏதோ நோக்க நோக்கத்துக்காக இருக்கலாம், அது அது வேறு விஷயம். ஆனால் இவர் விஷயத்தை வந்து பிடிச்சிட்டாரு. என்ன ஒரு ஒரு ஆறு அறிவு மனிதன் வந்து ஒரு அறிவு உயிரினம் வரைக்கும் உருவானது வந்து இப்போது அந்த தந்திராவிலேருந்து தான், அந்த ஒரு இதுலேருந்து, அந்த உணர்வுலேருந்து தான். அந்த உணர்வு வந்து கண்ணு தெரியாத, காது கேட்காத ஒரு புழு கூட அதை செய்யாமல் இருக்காது. அப்போது கடவுளே இறைவனே வந்து இதை வந்து உருவாக்கி இதை இயற்கையாக வந்து அந்த அந்த உணர்வை வந்து கொடுத்துருக்குறான். அந்த கடவுள் கொடுத்த அந்த உணர்வை வந்து இவர் முறைப்படுத்துறார்.
முறைப்படுத்துகிறார், அதை தெளிவுபடுத்துகிறார். எல்லாம் வந்து இது தப்பு தவறு ஆ அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி மூடி வச்சிருந்த ஒரு பெரிய ஒரு அரசியலே நடக்குது. மதமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் பெரிய ஒரு ஒரு அரசியலாக நடக்குது இது. அதுக்குள்ளே நம்ம அந்த அளவுக்குலாம் போக வேணாம். இவர் வந்து அழகாக ஒரு குழந்தைய வந்து கை பிடிச்சி படிப்படியாக கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போகிறாரு. இங்கே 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 வர்றவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு அன்பான ஒரு அன்பானவர்களாக தான் இருப்பாங்க இங்கே வந்து. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு என்ன இது இதுக்கெல்லாம் வந்து கிளாஸ் போகிறாங்க, வீட்டிலேருந்து சொல்லிட்டு வர்றதுக்கு கூட யோசிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இது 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 வந்து அவங்க கடவுளால் வந்து நேரடியாக இதை வந்து எல்லா உயிரினத்துக்கும் பொதுவாக வந்து இதை வந்து கடவுளால் வந்து அமைக்கப்பட்ட ஒரு விஷயத்த யாரும் எடுத்து தெளிவாக சொல்லி சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, மனசும் இல்லை. இதை வேறு மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இவர் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நான் சொல்லுவேன், இதனால் என்னை பற்றி எது நினச்சாலும் சரி அப்படின்னு சொல்லி வர்ற வந்து நாலு பேராக இருந்தாலும் நாற்பது பேராக இருந்தாலும் அதே அந்த அந்த முகம் சொல்லிக்காமல் அதே சிரித்த முகத்தோட எந்த ஒரு பெரிய லாபம் இல்லாமல் அதை எடுத்து பெரிய மனசு வேணும். அதுக்கெல்லாம் இப்போது இந்த இந்த மண்டபத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கிட்ட வந்து இதுக்கு இது வாங்குறாங்க. அழகாக ரூம் போட்டு மூணு வேளை சாப்பாடு போட்டு இவ்வளோ பெரிய ஹாலில் இதெல்லாம் பண்ணோன்னா பயங்கரமாக ஃபீஸ் வாங்குவாங்க. அதுவும் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறதுக்கு எது எதுக்கோ போயிட்டு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுற பண்ணுறவங்க இதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. இது வந்து காணிக்கை மாதிரி இது கொடுக்கறது வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் சில பேர் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கொடுக்கணுமா கொடுக்கலாமா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா இந்த மாதிரிலாம் யோசிக்கணுன்ற அவசியமே கிடையாது. இதை வந்து அப்படி இதுவா அப்படியே நினச்சி இருக்குதா டக்குன்னு அதோட கொடுத்துரு. இதை கொடுக்குறத பற்றி இன்னொரு விஷயம் என்னென்னா, கொடுத்துட்டீங்கன்னு வச்சிங்கன்னா பல மடங்கு பல மடங்கு உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சேரும். பல ம ஏன் சேரும் அப்படின்னா இது இறைவனோட படைப்பு. இது இறைவன் வந்து அந்த ஒரு ஒரு ஜீவனுக்குள்ளேயும் உள்ளே வந்து அந்த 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 பதிவை வந்து ப பதிச்சு வச்சுருக்காங்க. இயற்கை இது, இது வந்து இயற்கை. அந்த அந்த கண் தெரியாத காது கேட்காத அந்த ஜீவன் கூட தன்னால் தன்னால் வந்து யாருக்கும் அதுக்கு வந்து கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாருன்னா கிளாஸ் எடுக்கிறாங்களா? இந்த பறவைகளுக்கு விலங்குகளுக்கு யாருன்னா கிளாஸ் எடுக்கிறாங்களா? நீங்கள் இப்படி வந்து உட்காருங்க, இந்த வந்து இந்த ரூம் போடுறோம், இந்த மாதிரி வந்து கிளாஸ் வைக்கிறோம், நீங்கள் வந்து நீ இது மாதிரி பண்ணுங்க, யாருன்னா சொல்கிறாங்களா? தன்னால் நடக்குதில்ல, இயற்கையாக நடக்குதில்ல. அது யார் கைட் பண்ணுறா? கடவுள் கைட் பண்ணுறாரு. அது மாதிரி நம்ம மாஸ்டர் வந்து அவரோட தூதர் மாதிரி வந்து அதை உணர்ந்துட்டார். அவர் அதை அதை உணர்ந்துட்டாருன்றது சில பேருக்கு தான் தெரியும்.
நீ வர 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 எல்லாருமே அதை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. இங்கே தான் சார் இருக்குது வாழ்க்கையை, இங்கே அதில் தான் இருக்குது வாழ்க்கையை. அதை முழுமையாக முழுமையாக இறங்கி இறங்கி உள்ளுக்குள்ளே போக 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 இதுக்குன்னு தனியாக பெருசாக பயிற்சி பண்ண வேண்டியதில்லை. நேரடியாக எங்கேருந்து வந்தோமோ அங்கே போய் சேர்ந்துடலாம். முழுமை முழுமை அடையணும். ஒரு மனுஷன் வந்து பிறந்தான்னா எங்கே ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ட்ராவல் பண்ணி மறுபடியும் அந்த ஜீரோக்குள்ளே வந்து நிற்கணும். அப்போ முழுமை அடையணும்னா அந்த முழுமைக்கான ஆதாரம் இங்கே தான் இருக்குது, இதில் தான் இருக்குது. அந்த ஆதாரத்தை வந்து யார் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால சொல்லாமல் இருக்க முடியாது. இவரால் சொல்லாமல் இருக்க முடியாது. இவரை இவரை கட்டி போட்டு இவரை வந்து பனிஷ்மெண்ட் ப பண்ணால் கூட நான் சொல்லுவேன்பா, நான் சொல்லுவேன், ஏன்னா அதுக்கு தான் பிறந்திருக்கிறேன் அப்படின்ட்டு அவரால் சொல்லாமல் இருக்க முடியும். எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் பல எதிர்ப்புகளை பார்த்துருப்பார், பல இதுவும் கூட பார்த்துருப்பார். வேணும் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வேலையை, இதெல்லாம் ஒரு இதாக கூட சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம சில இதெல்லாம் சொல்லியிருப்போம், சில இதெல்லாம் வந்து அவரே வந்து எடுத்துக்கிட்டு நம்ம மற்றவங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு எந்த ஒரு இதுலேருந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு தீவிரமான ஒரு முயற்சியில் இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு போகிறாரு. வந்து இப்போ வெளியேருந்து பார்க்கும்போது இதுக்கு மட்டுமே, இந்த தந்திராவுக்கு மட்டும் ஒரு ஒரு தாம்பத்தியத்துக்கு மட்டுமே வந்து இதை வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அழகாக குழந்த கருவிலேருந்து எப்படி அதோட உணர்வு இருக்குது, ஜீரோ தாட்ஸில் இருக்குது. அது பிறந்து வந்தோடனே அது எப்படி விளையாடுது, அது வந்து ஒரு நாலஞ்சு வயசு வந்தோடனே அது எப்படி இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு வயசு ஒன்றா அது எப்படி இருக்குது, அக்கா தங்கச்சி கூட எப்படி இருக்குது, அம்மா கூட எப்படி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எப்படி இருக்குது, காதலி கூட எப்படி இருக்குது, மனைவி கூட எப்படி இருக்குது, கடைசி போய் சேர்ற வரைக்கும் ஒரு உணர்வை வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி கொடுக்குறாரு. அப்புறம் என்ன இருக்குது, வாழ்க்கையை வாழ்க்கையை அடக்கிட்டார். லைஃபே வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து அழகாக கண் முன்னாடி வந்து படம் ஓட்டுற மாதிரி ஓட்டி காட்டிட்டார். வெளியில் இருக்கணும்னா தெரியும், ஏதோ ஒரு ஒரு செக்ஸை பற்றி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியும். உள்ளே வந்தோடனே என்ன இருக்குது, லைஃப் ஒரு ட்ராவல். மனுஷன் பிறக்கிறதுலேருந்து இறக்குறது வரைக்கும் நம்ம நமக்கு முன்னாடி வந்து படத்தை அப்படியே ஓட்டி காட்டிட்டார். இதை பண்ணணும்னா பெரிய ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வச்சு பெரிய ஒரு பில்டப் பண்ணி அதை வந்து அது கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்தா தான் சில விளம்பரம்லாம் பண்ணி அதுக்கெல்லாம் வந்து மாதம் கூட வந்து ஒரு நாலு பேருக்கு அவரே கூட நின்றுட்டு அப்படியே பெரிய ஒரு சேரை போட்டுட்டு பெரிய ஒரு சோஃபா போட்டு இப்படிலாம் பண்ணால் இப்படிலாம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறார், நான் வந்து உட்காரும் போதே அன்பானவர்களே, அருளானவர்களே, அப்படியே அந்த அந்த வாழ்த்தோட அந்த சிரிச்ச முகத்தோட அது இருக்கும். அது வந்து உணர்ந்தவங்களுக்கு அது இருக்கும். நே உண்மையை உணர்ந்தவங்களுக்கு அந்த இது தன்னால் வரும். எப்போ வந்தாலும் சரி, அன்பானவர்களே, பிரியமானவர்களே அப்படின்ற மாதிரி யார் கூப்பிட்றாங்க?
நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி கேட்பாங்க? சும்மா ஒரு கணக்காக கேட்பாங்க. என்னப்பா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேண்ணா. நான் நல்லா இருந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டானே அப்படின்ற மனசுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா இருக்கேன்னு அந்த ஆத்மபூர்வமாக நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், நீ சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், எதுவாக இருந்தாலும் சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் அதுக்கான இது பண்ணுறேன், சப்போர்ட்டை நான் கூட இருக்கிறேன், நீ எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு யாரால சொல்ல முடியும்? எத்தனை பேர் இருக்கிறாங்க? கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், எப்போ கவுத்து விடலாம், ஒரு ஒரு படி முன்னேறிட்டால் கூட காலை இழுத்து விடலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. சம்மந்தமே இல்லாத இவர் யார் சார் வந்து தேடி தேடி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு யார் கேட்பாங்க? ஒரு குருவால் ஒரு மாஸ்டரை அவங்களால தான் முடியும். தன்னை உணர்ந்து குருவுக்கு அர்ப்பணிச்ச உண்மையாக இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அது மாதிரி இந்த காலத்தில் வந்து இவர் இருக்கார், இதை வந்து பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். பயன்படுத்திக்கணும்னா பயன்படுத்தினா பெருசாக செலவு பண்ணியோ பயங்கரமாக உங்கள் லைஃப்பில் வந்து செய்கிற வேலையெல்லாம் விட்டு அப்படியே இங்கே வந்து க தவமாக தவமாக கலந்து உருண்டு பிறண்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு தலைக்கு நின்று குதிச்சு கிதிச்சு அப்படிலாம் பண்ணணும். இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அதுக்கு நான் வழியை சொல்கிறேன். இந்த பிறந்த ஜென்மத்தை வந்து நீங்கள் வந்து முக்தி அடைஞ்சிருவீங்க. அங்கெல்லாம் தேடிலாம் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. கைக்குள்ளேயே இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்குது. அவங்களே வச்சு ஆதாரமாக வச்சு வீட்டில் வந்து மனைவியே ஆதாரமாக வச்சு நீங்கள் முன்னேறுங்க அப்படின்றதுக்கான வழியை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இவ்வளோ எளிமையாக இவ்வளோ தெளிவாக இந்த காலத்தில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நானும் பார்த்துருக்குறேன் பல சுயநலத்துக்காகலாம் அதெல்லாம் நடக்குது. இந்த அளவுக்கு தெளிவாக இவ்வளோ போல்டாக இவ்வளோ விஷயத்தை வந்து எளிமையாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்க்கணுன்றது அந்த தந்திரன்ற ஒரு விஷயந்தான். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அவ்வளோ அழகாக ஒரு ஒரு விஷயம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து கொண்டு போயிருக்காரு. எல்லா விஷயத்தையும் பற்றி கவர் பண்ணுறாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணுறாங்கன்னா எல்லா விஷயத்தையும் கவர் ப எது கவர் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான். மற்றது எல்லாத்தையும் எல்லாத்தையும் கவர் பண்ணுவாங்க, அதை விட்டுருவாங்க. ஆனால் இதுக்காக இது ஏன் இப்போ வந்து இவ்வளோ விஷயம்லாம் பாட்டுக்கிட்டு ஆட்டம் மூட்டெல்லாம் போட்டு ஏன் இதை தயார் பண்ணணும்னா அந்த கலைகளை எல்லாம் பாடல் ஆடல் இந்த மாதிரி சந்தோஷம் எல்லா கலைகளெல்லாம் வந்து நமக்குள்ளே வந்ததுன்னா இது ஒரு அழகான இனிமையான ஒரு அனுபவம். இந்த அழகான இனிமையான அனுபவத்தை வச்சு தான் அதை நடத்த முடியும். சும்மா போயிட்டு வாங்க, ஆ இருங்க கொஞ்ச நேரம் இந்த டெக்னிக் சொன்னார் அந்த டெக்னிக் சொன்னார், ஆ இது வந்து சிலபஸ் மாதிரி வந்து பயன்படுத்தணும்னா அதில் எந்த ஒரு எந்த வித ஒரு இதுவும் இருக்காது. உணர்வு பூர்வமாக அழகாக ரசித்து அதை அதெல்லாம் தான் அழகாக அந்த வரும்போது அந்த ரோஜாலாம் கொடுத்து அதில் ரோஜா ரோஜாலாம் பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு அழகான ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் வந்து அவங்க க்ரியேட் பண்ணி அந்த இது கொண்டு வந்து ஏன் கொண்டு வர்றாருன்னா, அந்த விஷயம் அவ்வளோ அன்பான விஷயம், அவ்வளோ அழகான ஒரு காதலான ஒரு விஷயம், இனிமையான விஷயம், ரசிக்கக்கூடிய அந்த ரசனை ரசிக்கக்கூடிய அந்த இது இல்லாமல் இது பண்ணுறது சுத்தமாக அது வேஸ்ட்டு. ஒரு மிஷின் மாதிரி தான் நடக்கும். மிஷின் மாதிரி நடக்கிற எந்த ஒரு இதுவும் வந்து சக்ஸஸ் ஆகாது. அதுக்காக பயங்கரமாக போராடுறாரு. அந்த உணர்வை வர வைக்கணுன்றதுக்காக அவர் வந்து ரொம்ப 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 மெனக்கிடுறாரு. நிறைய விஷயத்த வந்து சொல்கிறாரு. நம்ம வந்து வந்து உட்காந்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி நம்ம அவர் சொல்கிறத கொஞ்சம் அதுக்கு தான் சொல்கிறாரு, டைவர்ட் பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க, அழகாக கொண்டு போகிறேன், அப்படி டைவர்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்கிறது. அதனால தான் உட்காந்து அந்த ஒரு ஒரு விஷயத்தை இன்ச் பை இன்ச்சாக கவனிச்சிங்கன்னா விஷயத்தை பிடிச்சிட்டிங்க, சும்மா ஒரு போடு போட்டால் போதும், நீங்கள் பாட்டுக்கு. அதுக்கப்புறம் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் உங்கள் லைஃப்பில். நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கும் டைவர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வெளியில் நடந்துருக்கு. சொன்ன மாதிரி இப்போ வெளில போனோடனே இதை காட்டணும், அதை காட்டணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், ஏகப்பட்ட கமிட்மெண்ட் வரும், இதை விட்டுருவாங்க. ஆனால் ஸ்ட்ராங்காக நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ கமிட்மெண்ட் என்ன இருந்தாலும் அழகாக நீங்கள் போகலாம். நீங்கள் இதை ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா போனது எல்லாம் வந்து தேடி வரும். இங்கே தான் இருக்குது சந்தோஷம். யாருக்கிட்ட இருக்குது? கடவுள் அதுதான் சொல்கிறார், நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருந்தாலே நாம் சந்தோஷமாக இருக்கிற அந்த உணர்வு பிரபஞ்சத்தில் போய் ரீச் ஆகும். ரீச் ஆனவுடனே அந்த பிரபஞ்சம் சந்தோஷத்தை பல மடங்கு நமக்கு திருப்பி கொடுக்கும். கவலைப்படுறவங்க ஏன் கவலைப்பட்டே இருக்காங்க? சோதனை வரவங்களுக்கு, பிரச்சனை வரவங்களுக்கு ஏன் அதிகமாக வருதுன்னா அதை பற்றி தான் மட்டும்தான் நினைப்பாங்க. அதை பற்றி நினைக்க நினைக்க அவங்களுக்கு அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், அதுதான் தேவைப்படுது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கொடுக்கும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் உணர்வு தான். நீங்கள் சந்தோஷ உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தினா அந்த சந்தோஷம் பிரபஞ்சத்துலேருந்து பல மடங்கு வந்து பணமாகவும் சந்தோஷமாகவும் கிடைக்கும். அந்த உணர்வை தான் இவர் உணர்த்துறாரு. அப்போ அந்த உணர்வை ஒரு உணர்த்துறது சாதாரணமான ஆளால் முடியாது. அது ஒரு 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 அது மகானால் ஒரு மாஸ்டரால் தான் அது முடியும். அதை கொடுக்குறாரு. அதை கரெக்டாக கவனமாக பயன்படுத்தி நீங்களும் வந்து அவர் நினச்ச மாதிரி வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷமாக இருந்து எந்த நோக்க நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை அடையிறதுக்கு அவர் வழித்துணையாக இருப்பார். அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் பயணிப்போம்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நன்றி.